ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
பகர்தற்கரிதான பூர்வி கல்யாணி ராகம், மிஸ்ர சாப்பு தாளம்.
பகதற்கரிதான செந்தமிழ் இசையிற் சில பாடலன்பொடு பல பல காவியங்களை உணராதே. பகதற்கரிதான செந்தமிழ் இசையிற் சில பாடலன்பொடு பல பல காவியங்களை உணராதே. பவளத்தினை வீழியின் கனியதனை பொறுவாய் மடந்தைய பசலை தனமே பெரும்படி பிறகாலே. பொறுவாய் மடந்தை பசலை தனமே பெரும்படி விலகாலே. சகர கடல் சூழும் அம்பொழி இசையிற்படியே திரிந்துள சருகொத்துளமே அயந்துள நெறியாமுன். சகர கடல் சூழும் அம்பொழி இசையிற்படியே திரிந்துள சருகொத்துளமே அயந்துள நெறியாமுன். தகதி திமிதாகினம் கிண என உற்றெழு தோகையம்பரி தனில் அற்புதமாக வந்தருள் புரிவாயே. தோகையம் பரிதனில் அற்புதமாக வந்தருள் புரிவாயே. நுகது தகமாகுமென்றுமை மொழியிற் பொழிப்பாலை உண்டு உவமை புலபாலன் என்று இளையோனே. உகது தகமாகும் என்றுமை மொழியிற் பொழிப்பாலை உண்டு உவமை புலபாலன் என்று இளையோனே. முதிவை தக்கரா மலைந்திடு களிறு கருளே புரிந்திட நொடியில் பரிவாக வந்தவர் மருகோனே. களிறு கருளே புரிந்திட நொடியில் பரிவாக வந்தவர் மருகோனே. அகர பொருளாதி ஒன்றில் முதலட்சரமானதின் பொருள் அரனுக்கினிதா ஒழிந்திடு குருநாதா. அகர பொருளாதி முதலட்சரமான நிற்பொருள் அரணக்கிரிதா ஒழிந்து குருநாதா. அமர கிரகே வணங்கிய பழனி திருவாவினன்குடி அதனே குடியாகிருந்தார் பெருமாளே. பெருமாள் தகதி திமிதானங்கே என உற்றெழுதோகயம் பரிதனில அற்புதமாக வந்தருள் புரிவாயே. தோகயம் பரிதனில அற்புதமாக வந்த புரிவாயே. தகதி திமிதானினங்கிண உற்றெழுதோகயம் பரிதனில அற்புதமாக வந்தருள் புரிவாயே. தகதி திமிதானினங்கிண தோகயம் பரிதனில அற்புதமாக வந்தருள் புரிவாய். அமர கிரகே வணங்கிய பழனி திருவாவினன்குடி அதனே குடியாகிருந்தார் பெருமாளே. பழனி திருவாவினன்குடி அதனே குடியாகிருந்தார் பெருமாளே.
பகர்தற்கரிதான என துவங்கும் திரு ஆவினன்குடி திருப்புகழ். பகர்தற்கரிதான செந்தமிழ் இசையில் சில பாடல் அன்பொடு பயில பல காவியங்களை உணராதே. சொல்லுவதற்கு அருமையான செந்தமிழ் இசையிலே சில பாடல்களை அன்பொடு பயிலுவதற்கு வேண்டி பல நூல்களையும் படித்து உணராமல் பவளத்தினை வீழியின் கனியதனை பொறு வாய் மடந்தையர் பசலைத்தனமே பெரும்படி விறகாலே. பவளத்தையும் வீழிப்பழத்தையும் நிகர்க்கும் வாயை உடைய மாதர்களின் தேமல் பரந்த கொங்கையை பெற விரும்பி ஊக்கத்துடனே சகரக்கடல் சூழும் அம்புவிமிசை இப்படியே திரிந்து உடல் சருகொத்து உளமே அயர்ந்து உடல் மெலியாமுன். சகரபுத்திரர்களால் ஏற்பட்ட கடல் சூழ்ந்த அழகிய இந்த பூமியில் இவ்வாறு நான் அலைந்து திரிந்து சருகு போன்று உள்ளம் சோர்வுற்று உடல் மெலிவதற்கு முன்பாக தகதித்திமிதா கிணங்கிண என உற்றெழு தோகை அம்பரிதனில் அற்புதமாக வந்தருள் புரிவாயே. தகதித்திமிதா கிணங்கிண என்னும் ஒலியுடன் வருகின்ற கலாபம் கொண்ட குதிரையா மயில் மீது அற்புதமாக எழுந்துருளி வந்து அருள் புரிவாயே. நுகர் வித்தகமாகும் என்று உமை மொழியில் பொழி பாலை உண்டிடு நுவல் மெய்ப்புல பாலன் என்றிடும் இளையோனே. உண்ணுக இது ஞானத்தை தரும் என்று உமையம்மை மொழிந்து பொற்கிண்ணத்திலே பொழிந்து தந்த பாலை உண்டவனும் சொல்லப்படும் மெய்ப்பு வாய்மை புகழ்ச்சி நிறைந்தவனுமான குழந்தை என்று பாராட்டப்படும் இளையோனே. நுதி வைத்த கரா மலைந்திடு களிருக்கு அருளே புரிந்திட நொடியில் பரிவாக வந்தவன் மருகோனே. நுனி கூர்மை கொண்ட வாயை உடைய ஆண்முதலை வலித்து போரிட்ட யானைக்கு கஜேந்திரனுக்கு அருள் புரிதல் பொருட்டு ஒரு நொடிப்பொழுதிலே அன்புடன் வந்த திருமாலின் மருகனே. அகரப்பொருளாதி ஒன்றிடும் முதல் அக்கரமானதின் பொருள் அரனுக்கு இனிதாமொழிந்திடு குருநாதா. அகார உகார மகாராதிகள் அடங்கிய முதலெழுத்தாம் ஓம் என்னும் பிரணவத்தின் பொருளை சிவபெருமானுக்கு இனிமையாக உபதேசித்த குருநாதனே. அமரர்க்கு இறையே வணங்கிய பழனி திரு ஆவினன்குடி அதனில் குடியாய் இருந்தருள் பெருமாளே. தேவர்களுக்கு தலைவனாம் இந்திரன் வணங்கி பூஜித்த பழனி திரு ஆவினன்குடியில் குடியாக வீற்றிருந்தருளும் பெருமாளே, தோகை அம்பரிதனில் அற்புதமாக வந்தருள் புரிவாயே. கஜேந்திர மோட்ச வரலாறு இங்கே குறிப்பிடப்படுகிறது. இந்திரத்யும்னன் அகஸ்தியரிட்ட சாபத்தால் கஜேந்திரன் என்னும் யானையானான். சாபத்தால் வேற்றுரு கொண்டிருந்த முதலையின் வாயில் கஜேந்திரன் சிக்கிக்கொண்டு திருமாலை எண்ணி ஓலமிட அவர் உடனே வந்து சக்கரத்தை ஏவி முதலையை கொல்வித்து யானையை மீட்ட வரலாறு இங்கே குறிக்கப்பட்டுள்ளது.